கரகாட்டக்காரன் திரைப்படம் ஓடுமா ஓடாதா? கரகாட்டக்காரன் திரைப்படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றிய கங்கை அமரன் ராமராஜன் கூட்டணி. இந்த கரகாட்டக்காரன் திரைப்படத்தின் பின்னணி பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். வாங்க. ஏறத்தாழ பத்து ஆண்டுகளுக்கு பிறகு சாமானியன் திரைப்படத்தின் மூலம் மீண்டும் நடிக்க வருகிறார் ராமராஜன். இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பனிரெண்டில் அவர் ஹீரோவாக நடித்து வெளிவந்த மேதை என்ற திரைப்படம் தோல்விப்படமாக அமைந்தது. பாலாஜி சக்திவேல் இயக்கிய காதல் திரைப்படத்தில் சினிமா சான்ஸ் கேட்டு வரும் ஒரு கேரக்டர் நடிச்சா ஹீரோ தான் சார், நான் வெயிட் பண்றேன் சார் என்று மிதமிஞ்சிய தன்னம்பிக்கையோடு சொல்வார் இல்லையா, அதை போலதான் ராமராஜனும். ஏறத்தாழ இருபத்தி இரண்டு வருடங்கள் சினிமாவில் இடைவெளி ஏற்பட்டாலும் குணச்சித்திர பாத்திரங்களை ஏற்காமல் பிடிவாதமாக நடிச்சா ஹீரோவா மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு கெத்து காட்டுகிறார். ராமராஜனின் மீள் வருகையொட்டி அவர் நடிப்பில் சூப்பர் ஹிட் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்த கரகாட்டக்காரன் திரைப்படத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க. புஷ்பான்னா ஃபிளவர் நினைச்சாடா ஃபயர்டா என்கிற பஞ்ச் வசனம் போல ரஜினி, கமல் போன்ற முன்னணி நடிகர்களுக்கு கடுமையான சவாலாக ராமராஜனின் படங்கள் அந்த காலத்தில் இருந்தன. வசூலை அள்ளி அள்ளி வாரி குவித்த வண்ணம் இருந்தன அவருடைய படங்கள். இந்த வெற்றி வரிசையின் உச்சம் என்றால் அது கரகாட்டக்காரன் படம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூன் மாதம் வெளியான இந்த திரைப்படம் பல அரங்குகளில் ஒரு வருடத்திற்கும் மேலாக ஓடி சாதனை படைத்தது. இதே காலகட்டத்தில்தான் கமல்ஹாசனின் அபூர்வ சகோதரர்கள் திரைப்படமும் வெளியானது. அந்த திரைப்படத்தில் காலை மடித்து பல விதங்களில் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அப்பு என்ற பாத்திரத்திலே கமல்ஹாசன் உயிரை கொடுத்து நடித்திருப்பார். ஆனால் ராமராஜனோ கரகத்தை தலையில் வைத்து ஆடுவது போல பாவனை மட்டுமே செய்து நடித்தார். அவ்வளவுதான். கமலின் பட வசூலையும் கரகாட்டக்காரன் படம் சாப்பிட்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இது ஒரு சுவாரஸ்யமான முரணும் விதியும் இருக்கிறது. வாருங்கள். பொதுவாக ராமராஜனின் பெரும்பாலான படங்கள் அனைத்துமே ஒரு எளிமையான டெம்ப்ளேட்டில் இருக்கும். கிராமத்து பின்னணி, ஆக்ஷன், சென்டிமெண்ட், காதல், சோகம் என்று வழக்கமான கலவையில் கலக்கியிருப்பார்கள். எம்ஜிஆர் படங்களின் எளிய ஃபார்முலா தான் இந்த ஃபார்முலா. போதாக்குறைக்கு இளையராஜாவின் அற்புதமான இசையோடு பாடல்களும் அமைந்திருக்கும். போதாதா என்ன, ஜனரஞ்சக அம்சங்களை தாண்டி ராமராஜன் படங்களின் வெற்றிக்கு ராஜாவின் இசையும் ஒரு முக்கிய காரணமாக இருந்ததை யாராலும் மறுக்க முடியாது. ஆரம்ப கட்டத்தில் சில சிறிய பாத்திரங்களை நடித்துக் கொண்டிருந்த ராமராஜன் மண்ணுக்கேத்த பொண்ணு என்னும் திரைப்படத்தின் மூலமாக இயக்குனராக மாறினார். பிறகு அவரே ஹீரோவாக நடித்த சில திரைப்படங்கள் வெற்றி பெற துவங்கியது. கங்கை அமரன் இயக்கத்தில் எங்க ஊரு பாட்டுக்காரன், செண்பகமே செண்பகமே போன்ற பல திரைப்படங்கள் பரவலான வெற்றியை பெற்றன.
கிராமத்து பின்னணியில் இவர் நடித்த திரைப்படங்கள் பி மற்றும் சி சென்டர் பார்வையாளர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றது. இந்த வளர்ச்சியின் உச்சக்கட்டம் என்பது கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் வெளிவந்தது. இந்த ஏற்றம் பிறகு தாழ்வு ஒரு கட்டத்தில் காணாமல் போனது. சினிமாவில் கிடைத்த புகழின் மூலமாக அரசியலில் குதித்தார் ராமராஜன். மெல்ல மெல்ல லோக்சபா உறுப்பினராக உயர்ந்தார். இந்த வளர்ச்சியும் பிறகு தணிந்து மக்களின் பார்வைக்கே படாமல் சிறிது காலம் ஒதுங்கியிருந்தார். இப்போது சாமானியனாக திரைத்துறைக்குள் நுழைந்திருக்கிறார். கரகாட்டக்காரன் திரைப்படத்தை இயக்கியவர் கங்கை அமரன். பாடலாசிரியர், பாடகர், இசையமைப்பாளர், கதாசிரியர், இயக்குனர் என்று பல்வேறு பரிமாணங்களை கொண்டவர். பந்தா எதுவுமின்றி பொதுவெளிகளில் எப்போதும் ஜாலியாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் விளையாட்டு பிம்பம் காரணமாக இவரது திறமை சீரியஸாக எடுத்துக் கொள்ளப்படவில்லையோ என்று தோன்றும். தான் பணியாற்றிய அத்துணை துறைகளிலும் முன் அனுபவம் இல்லாமல் குதித்து வெற்றி பெற்றவர் கங்கை அமரன். இந்த வெற்றிகள் வெறும் அதிர்ஷ்டத்தால் அமைந்தது அல்ல. அவரிடம் இந்த திறமைகள் தன்னியல்பாக வெளிப்பட்ட காரணம்தான் இந்த வெற்றிக்கெல்லாம் ஒரு காரணம். பாடலாசிரியர், இசையமைப்பாளர் என்று தான் இறங்கிய களங்களிலெல்லாம் வெற்றி கண்ட கங்கை அமரனின் பயணம் டைரக்ஷன் துறையிலும் பிரகாசமாக அமைந்தது. கோழி கூவுது முதல் பல வெற்றி திரைப்படங்களில் இயக்குநராக இருந்தார். இந்த திரைப்படங்களின் வெற்றிக்கு இளையராஜாவின் இசையும் ஒரு முக்கிய காரணம்தான். கரகாட்டக்காரன் திரைப்படத்தின் அடிப்படையான கதை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் வெளியான தில்லானா மோகனாம்பாள் படத்தின் அப்பட்டமான நகல் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதுபோன்ற விஷயங்களை ஒப்புக்கொள்வதில் கங்கை அமரன் அலட்டிக் கொண்டதே இல்லை. இவர் இசையமைத்த மௌன கீதங்கள் திரைப்படத்தின் டைட்டில் கார்டை நீங்கள் பாருங்கள், அப்போது புரியும். இளையராஜா நிறைய மெட்டுகளை உருவாக்கி வைப்பதை போலவும் கதவிற்கு பின்னால் ஒளிந்து கதவிற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் கங்கை அமரன் அவற்றை நைசாக எடுத்துக்கொள்வதை போலவும் கேலி சித்திரம் உருவாக்கப்பட்டிருக்கும். இத்தகைய சுயக்கடியை கங்கை அமரன் எப்போதுமே செய்து கொண்டிருப்பார். எனவே தில்லானா மோகனாம்பாள் கதையின் உல்டாதான் கரகாட்டக்காரன் என்பதை நேர்காணல்களில் சொல்ல அவர் தயங்கியதே கிடையாது. இவங்களை பார்த்தா தில்லானா மோகனாம்பாள் படத்துல வர்ற சிவாஜியும் பத்மினியும் மாதிரியே இருக்கு என்கிற வசனம் கூட அந்த படத்திலிருந்து உருவியதுதான். இதே போலவே இதில் வரும் புகழ்பெற்ற வாழைப்பழ காமெடியும் ஒரு மலையாள படத்திலிருந்து உருவி செய்ததுதான். ஒரு நாதஸ்வர கலைஞருக்கும் ஒரு நடன கலைஞருக்கும் இடையில் கலைத்திறமை சார்ந்து உருவாகும் போட்டியும் அதை தொடர்ந்து காதலும் சிக்கலும் தான் தில்லானா மோகனாம்பாள் கதை. இதை அப்படியே மாற்றி இரு கரகாட்ட கலைஞர்களுக்கு இடையே நடைபெற்ற ஒரு கதைக்களமாக மாற்றினார் கங்கை அமரன். ஒரிஜினலில் டி எஸ் பாலையா செய்த பாத்திரத்தை கவுண்டமணி ஏற்றுக்கொண்டு தன்னுடைய தனித்துவமான ஸ்டைலில் கலக்கியிருப்பார். கதையின் அடிப்படை நகல்தான் என்றாலும் இது ஒரு பிரத்யேகமான படமாக மாற்றுவதில் கங்கை அமரன் இயல்பான திறமையை காட்டியிருப்பார். தமிழ் சினிமாவின் வழக்கமான ஃபார்முலா படி ஹீரோவிற்கும் ஹீரோயினுக்கும் முதலில் ஏற்படும் மோதல், போட்டி, பிறகு உருவாகும் காதல், பிரிவு துயரம், பண்ணையாறு, வில்லன், சண்டை காட்சிகள், அம்மா சென்டிமெண்ட் இப்படி பலவற்றை கலந்து உணர்ச்சிகரமான கிளைமேக்ஸை அமைத்த பிறகு மங்களகரமான சுபம் போட்டதில் கரகாட்டக்காரன் வணிக ரீதியாக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது. சேந்தம்பட்டி முத்தையனாக ஹீரோ பாத்திரத்தில் நடித்திருந்தார் ராமராஜன். அவருக்கு என்ன வருமோ அந்த பாணியில் நடித்திருந்தார். டூயட் காட்சிகளில் ராமராஜனை கவனித்தால் எம்ஜிஆரின் உடல் மொழியின் சாயல் சிறிது தெரியும். மற்றபடி காதல், சோகம், வீரம் என்று ராமராஜனின் வழக்கமான டெம்ப்ளேட் நடிப்பு மட்டுமே இருந்தது.
நாயகியான கனகா இந்த படத்தில் தான் அறிமுகமானார். இவர் முன்னாள் நடிகை தேவிகாவின் மகள் என்பது நிறைய பேருக்கு தெரியும். கண்ணழகி என்கிற அடைமொழியோடு பிறகு புகழப்பட்டார். ஹீரோவை கண்டவுடன் நாணி கோணி தலையை நிலத்தில் புதைப்பது, போட்டி என்று வரும்போது கண்களை உருட்டி தலையை வெட்டி வசனம் பேசுவது என்று ஒரு வழக்கமான நாயகியின் வேலையைத்தான் செய்தார் கனகா. கனகாவின் தந்தையாக நடித்தவர் சண்முக சுந்தரம். இவர் புகழ்பெற்ற நடிகர். தமிழை சிறப்பாக உச்சரிக்கும் நடிகர்களில் இவரும் ஒருவர். மேடை நாடகங்களில் இவரது நடிப்பு திறமையை பார்த்து வியந்த சிவாஜி கணேசன் ரத்த திலகம் என்னும் படத்தில் அறிமுகப்படுத்தினார். கர்ணன் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் சண்முக சுந்தரம் நடித்திருந்தாலும் கரகாட்டக்காரன் இவருக்கு பிரத்யேகமான புகழை தேடித் தந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இளைய தலைமுறை இவரை அறிந்து கொண்டது இந்த படத்தின் மூலமாகத்தான். என்னை எப்படியெல்லாம் அடிச்சாங்க தெரியுமாக்கா, அக்கா என்னை எப்படியெல்லாம் அடிச்சாங்க தெரியுமாக்கா என்று காந்திமதியிடம் தனது பரிதாப கதையை உருக்கமாக விளக்குவார். நீங்க நல்லா ஆடினீங்க தம்பி, நல்லா ஆடினீங்க என்று ராமராஜனை பாராட்டும் போது அந்த வசனத்தில் அசலான உணர்ச்சியும் பாவமும் வெளிப்பட்டிருக்கும். மீம்ஸ் உலகமும் இவரை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது. பிறகு வெங்கட் பிரபுவின் சில திரைப்படங்களில் வந்து நடித்து போனார். ராமராஜனின் அம்மாவாக நடித்தவர் காந்திமதி. தனது வழக்கமான கொனஸ்டைகளை கைவிட்டுவிட்டு அம்மா பாத்திரத்திற்கே உரிய வசனங்களை உணர்ச்சிகரமாக பேசி நடித்திருப்பார். அது சிறப்பாகவே அமைந்திருக்கும். கசாப்பு கடை வைத்திருக்கும் வில்லனாக நடித்தவர் ராஜா பகதூர். இவர் அந்த கால சூப்பர் ஸ்டார் நடிகரான பி சின்னப்பாவின் புதல்வர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராமராஜனின் குழுவில் தமிழ் கலைஞராக நடித்தவர் பக்கிரிசாமி என்கிற பெயர் கொண்ட பழைய நடிகர். அடுத்த வீட்டு பெண் முதற்கொண்டு பழைய படங்களிலே நிறைய நடித்திருப்பார். இதே போலவே பெரிய கருப்பு தேவரும் இசைக்குழுவில் ஒருவராக வந்திருப்பார். வில்லனாக நடித்தவர் சந்தான பாரதி. இவருக்கு டப்பிங் குரல் தந்திருப்பவர் நகைச்சுவை நடிகர் காளிதாஸ் அவர்கள். இளையராஜாவின் இசைக்கு அடுத்தபடியாக கரகாட்டக்காரன் திரைப்படத்தின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தது கவுண்டமணி செந்தில் நகைச்சுவை. தனது டைமிங்கால் ஒவ்வொரு காட்சியையும் சிரிப்பு பட்டாசாக மாற்றியிருப்பார் கவுண்டமணி. ஒரு சாதாரண நகைச்சுவை கூட சிறப்பாக பயணிக்க வைத்தால் அது மறக்க முடியாத காட்சியாக மாறிவிடும். இந்த படத்தில் வரும் சொப்பன சுந்தரியும் வாழைப்பழ காமெடியும் ஒரு சஸ்பென்ஸ் வைத்து மெல்ல மெல்ல வளர்த்து இறுதியில் முடிக்கும் போது நமக்கு அடக்க முடியாத சிரிப்பு வரும் அல்லவா? அதுதான் இந்த திரைப்படத்தின் வெற்றிக்கு அடித்தளம். அது ஏன்டா என்னை பார்த்து அப்படி ஒரு கேள்வியை கேட்ட என்று செந்திலை அடித்துக் கொண்டே வருவார் கவுண்டமணி. மற்றவர்கள் காரணம் புரியாமல் திகைப்பார்கள். பார்வையாளர்கள் நாமும் திகைத்திருப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் செந்தில் கேட்ட கேள்வி என்னவென்று வெளிப்படும் போது நம்மால் சிரிப்பை அடக்க முடியாது. நான் என்ன அந்த வேலையாடா பார்த்துட்டு இருந்தேன் என்று கவுண்டமணி இன்னமும் இந்த காமெடியை நீட்டி சொல்லும் போது தரையில் உருண்டு உருண்டு சிரிக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். வாழைப்பழ காமெடியும் இதே போல்தான். மலையாள படத்தில் சாதாரணமாக கடந்து போன இந்த காட்சியை இந்த நகைச்சுவை ஜோடி சாகாவரம் பெற்ற காட்சியாக தமிழிலே மாற்றியது. செந்தில் கவுண்டமணி கூட்டணியில் உருவான நூறாவது திரைப்படம் என்கிற பெருமையும் கரகாட்டக்காரன் திரைப்படத்திற்கு உண்டு. கவுண்டமணியின் டைமிங்கிற்கு செந்தில் ஈடு கொடுத்ததால் தான் இந்த நகைச்சுவையை கூடுதலாக ரசிக்க முடிந்தது. என்ன பொன்னம்பலம் பாட்டில கூப்பிட்டாக, என் கரகம் என்று கீச்சு குரலில் இழுத்து இழுத்து பேசிய கோவை சரளாவும் இந்த நகைச்சுவை மிளிர்வதற்கு காரணமாக இருந்தார். தில்லானா மோகனாம்பாவில் மனோரமா நடித்த ஜில் ஜில் ரமாமணியை நினைவுபடுத்துகிறது இந்த கேரக்டர். இந்த படத்தின் இசையும் பாடல்களும் அடைந்த பிரம்மாண்டமான வெற்றி நமக்கு தெரியும். ஆனால் இந்த பாடல்கள் உருவான பின்னணியை அறியும் போது சுவாரஸ்யமாக இருக்கிறது. இளையராஜா போகிற போக்கில் இடதுகையால் மெட்டுக்களை போட்டுக் கொடுத்திருப்பார். இடதுகையால் போட்டு தந்த மெட்டுக்களே இத்தனை இனிமையாக இருந்தது என்றால் என்ன சொல்ல முடியும்? தம்பி என்பதால் தனியான கால்சீட்டு எல்லாம் கங்கை அமரன் வாங்கவில்லை. கிடைக்கும் இடைவெளிகளில் எல்லாம் அண்ணனிடம் தொடர்ந்து நினைவுபடுத்தி இம்சை செய்து ஒவ்வொரு மெட்டாக வாங்கிக் கொண்டார். இத்தனைக்கும் கதையின் அவுட்லைனை கூட அவர் ராஜாவிடம் சொல்லவில்லை. சூழலை மட்டும் அவ்வப்போது சொன்னதற்கே இத்தனை அருமையான பாடல்களை வழங்கியிருக்கிறார் இசைஞானி. இதை போலவே கரகாட்டக்கார கோஷ்டி காரை தள்ளிக்கொண்டு அறிமுகமாகும் காட்சியில் ஒலிக்கும் நையாண்டியான இசையும் புகழ்பெற்றதாக மாறியது. இப்படி பல காட்சிகளுக்கு வழக்கம் போல் தனது அற்புதமான பின்னணி இசையின் மூலம் உயிர் தந்திருக்கிறார் இசை ஞானி இளையராஜா. இந்த ஆல்பத்தில் ஒன்பது பாடல்கள் இருக்கின்றன. நாட்டுப்புற இசையை சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி வழங்குவதில் ராஜாவிற்கு நிகரில்லை என்பதை நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். பட்டி தொட்டி எங்கும் ஒலித்த மாங்குயிலே பூங்குயிலே பாடல் இதற்கு ஒரு நல்ல உதாரணம். சோலோ, டூயட் என்று இரண்டு வெர்சன்களில் வரும் இந்த பாடல் ஒரே மெட்டாக இருந்தாலும் இசை கோர்வைகள் பாவம் என்று இரண்டு வடிவங்களிலும் எத்தனை வித்தியாசங்களை கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனித்தால் பிரமிப்பாக இருக்கும். தனியாகவும் ஜானகியோடு இணைந்து பாடியும் அசத்தியிருப்பார் எஸ் பி பி. இதற்கு அடுத்தபடியாக இந்த மான் உந்தன் சொந்தமான் என்கிற அற்புதமான மெலடியை சொல்ல வேண்டும். ராஜாவின் குரல் இனிமையாக ஒலிக்கும் டூயட்களில் இதுவும் ஒன்று. இணைந்து பாடி சிறப்பாக்கியிருந்தார் சித்ரா அவர்கள். இந்த பாடலை எந்த கோயிலின் பின்னணியில் படமாக்கியிருப்பார்கள் என்று தேடும் அளவிற்கு இதன் லொகேஷன் அருமையாக அமைந்திருக்கும். குடகுமலை காற்றில் வரும் என்கிற உருக்கமான ஒரு பாடலை மனோவும் சித்ராவும் அற்புதமாக பாடியிருப்பார்கள். நந்தவனத்தில் என்கிற துண்டு பாடலை நையாண்டியான துணியில் பாடியிருப்பார் கங்கை அமரன். கிராமிய இசை சிறப்பாக ஒலிக்கும் முந்தி முந்தி பாடலை சிறப்பாக பாடியிருப்பார் மனோ அவர்கள். இந்த ஆல்பத்தின் இரண்டு பாடல்களை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இரண்டிலுமே மலேசியா வாசுதேவனின் பங்களிப்பு அற்புதமாக இருந்தது. ஊரு விட்டு ஊரு வந்து பாடலை மேம்போக்காக கேட்கும்போது ஹீரோவை கிண்டல் செய்யும் சாதாரண பாடலாகத்தான் தோன்றும். இதனுள் ராஜா பொதிந்து வைத்திருக்கும் நகாசு வேலைகள் பிரமிக்க வைக்கின்றன. பின்னணியில் கோரசாக ஒலிக்கும் பப்பப்பா என்பது பாடலின் சுவையை கூட்டியது. மாரியம்மா மாரியம்மா என்பது கிளைமேக்ஸில் ஆவேசமாக ஒலிக்கும் ஒரு பாடல். இதன் உணர்ச்சிகரம் அழுத்தமாக வெளிப்படுத்தும் அளவிற்கு சிறப்பாக படமாக்கியிருந்தார்கள். படம் வந்த காலகட்டத்தில் இந்த பாடல் காட்சியின் போது பல திரையரங்குகளில் பல பெண்களுக்கு அருள் வந்து ஆடியதாக தகவலும் உண்டு. இது படத்திற்கு ஒரு விளம்பரமாகவும் அமைந்துவிட்டது. டைட்டில் பாடலை ராஜா பாடினால் அந்த திரைப்படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும் என்கிற ஒரு சென்டிமெண்ட் தமிழ் சினிமாவில் நெடுங்காலமாக இருந்து வந்தது. அதை கிண்டலடிக்கும் வகையில் பாட்டாலே புத்தி சொன்னார் பாடலை ஜாலியாக பாடியிருந்தார் ராஜா. இந்த டைட்டில் பாடல் காட்சியில் படத்தில் பணிபுரிந்தவர்களை அறிமுகப்படுத்தியிருந்தார் கங்கை அமரன். இந்த பாடலை ராஜா எழுதியிருந்தார். இதர பாடல்களை எழுதியவர் கங்கை அமரன். ஆனால் ஒன்றை இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அது சென்டிமெண்டோ இல்லையோ, ராஜாவின் குரலோடு ஒரு கிராமத்து திரைப்படம் துவங்கும் போது அந்த உற்சாகம் பார்வையாளனுக்கு ஆரம்பத்திலேயே தொற்றிக் கொள்கிறது. அம்மன் கோவில் கிழக்காலே என்று ராஜாவின் குரலிலே ஒலிக்கும்.
சகலகலா வல்லவன் திரைப்படத்தின் டைட்டில் பாடலை நினைவு கூர்ந்து பாருங்கள். கரகாட்டம் என்பது தமிழர்களின் பாரம்பரியமான ஆட்டங்களில் ஒன்று. அலங்கரிக்கப்பட்ட கரகத்தை தலையில் வைத்தபடி அது கீழே விழுந்து விடாமல் சுற்றி சுற்றி ஆடுவது கடினமான ஒரு பயிற்சியும் முயற்சியும் தேவை. கரகத்தின் உள்ளே அதன் எடைக்கு நிகரான மண்ணும் கூடவே அரிசியும் நாணயமும் வைக்கப்படுவதாக சொல்கிறார்கள். விதைகளை உள்ளே வைத்து வழிபடும் கலாச்சாரமும் இருக்கிறது. பக்தி கலந்து கோவில்களில் ஆடுவது, பொதுமக்களின் முன்னே ஆடுவது என்று கரகத்தில் இரண்டு வகை ஆட்ட வகைகள் இருக்கின்றன. இந்த பாரம்பரியமான ஆட்டத்தின் சிறப்பும் பெருமையும் மெல்ல மெல்ல மறைந்து ஒரு கட்டத்தில் இது கேபரோ நடனம் போன்று பாலியல் சமிக்கைகள், ஆபாச வசனங்கள் போன்றவற்றை வெளிப்படுத்தும் மலினமான விஷயமாகிவிட்டது. அசலான கரகாட்டத்திற்கு ஆதரவு இல்லாததுக்கும் இதுதான் ஒரு காரணம். கிராமிய கலைஞர்களுக்கு இந்த படம் சமர்ப்பணம் என்று கரகாட்டக்காரன் படத்தின் டைட்டில் கார்டு சொன்னாலும் சில திரைப்படங்கள் எதனால் வணிக ரீதியாக பிரம்மாண்ட வெற்றியை பெற்றன என்பதனை யூகிக்க முடியாது. அந்த அளவுக்கு சாதனையோட்டமாக ஓடி அனைவரையும் திகைக்க வைத்துவிடும். இதன் சரியான உதாரணம் கரகாட்டக்காரன் திரைப்படத்தை சொல்லலாம்.